திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் எழுபத்தி ஒன்று. இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள். இவ்வளவும் இருக்குதா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். தேவாரம் திருவாசகம் இருக்குதுன்னு தெரியும், தேடி அலைஞ்சேன், எனக்கு கிடைக்கலன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் இதையெல்லாம் சேகரித்து இன்டர்நெட் மூலம் எல்லாத்தையும் கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்தேன். அதுக்கப்புறம் இதையெல்லாம் பாடி பணிஞ்சேன்னா இதை நம்மளே சொல்லிக்கிட்டு இருந்தால் எப்படி ஆவறது, இதை போல் நம்மளை போல் இவ்வளோ வயசு காலம் இதெல்லாம் நம்ம அனுபவிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மாதிரி இருக்கிறவங்க தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு இந்த யூடியூப்பில் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அவர் அடைஞ்ச சந்தோஷத்தை திருப்புகழை பாடுமா அப்படின்ட்டார். திருப்புகழ்னால் எனக்கு என்னன்னே தெரியாது, திருப்புகழ் பற்றி அவ்வளோவா எனக்கு அவ்வளோ தெரியாது. முருக பக்தியை கண்டி முருகர் பாட்டெல்லாம் சினிமா பாடல்கள் தான் மனாவரியாக பாடுவேன். கண்ணை கட்டிட்டு இப்படி நீ ஒரு ஐம்பது பாடலை பாடுனா கூட முருகர் பாட்டு அப்படியே சரமாரியாக பாடுவேன். எனக்கு திருப்புகழ்னா தெரியாது. அருணகிரிநாதருடைய வரலாறு தெரியும். ஏன்னா எங்கள் பாட்டி திருவண்ணாமலை, சேங்கபுத்தூர் இங்கெல்லாம் இருந்ததுனால எங்களுக்கு போலூர் அது மாதிரியான அவங்க ஆச்சாரி இல்லையா தேர் வேலை செய்கிறவங்க. அதனால எங்கள் தாத்தா கோவிலுங்களே தான் பழக்கம், நல்ல வரலாறுலாம் தெரியும். எனக்கு வேறு எதுவும் தெரியாது. திருமாகரலில் நாங்கள் என்ன என்னுடைய பாட்டி வீடு, அங்கேயும் ஞானசம்பந்தர் வந்து பாடிட்டு போனதுனால எனக்கு ரொம்ப தேவாரமும் திருவாசகமும் தான் ஈர்ப்பு. ஆனால் அருணகிரிநாதரை பற்றி திருப்புகழ் இவ்வளோ பாடிருக்காருன்னு எனக்கு தெரியாது. பாடுன்னு சொன்ன உடனே சரி என்ன செய்யறது திருப்புகழ் பாடுன்ட்டு அப்பா கட்டளை இட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடை கடையாக போய் கேட்டாக்கா ஒரு நூறு பாடல்கள் அடங்கின புக்கு கொடுத்தாங்க, சின்ன சின்னதான திருப்புகழ்.
அந்த நூறு பாடலையும் எனக்கு பாடவே தெரியல. அப்போ அவருடைய வரலாறை முழுசாக படித்த போது ஞான சம்பந்தரை போல் பாடணும் அப்படின்னுட்டு கேட்டிருந்தார். அதை கேட்ட உடனே எனக்கு உடனே நாம தான் ஞான சம்பந்தருடைய பாடல்லாம் நல்லா பாடுறோமே, அவருடைய பாடலை வச்சு பாடும்போது எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு அவர் கொடுத்துருந்த சந்தத்தை தனதன தான தனதன தானா அப்படின்ற சந்தத்தை வச்சு பிரித்து எழுதுனதெல்லாம் பாட ஆரம்பித்த உடனே அருணகிரிநாதருடைய திருவருள் எனக்கு கிடைச்சிது. முருகப்பெருமானே குருவாக வந்து எனக்கு வரமாக தந்தது திருப்புகழ். எனக்கு திருப்புகழே தெரியாது. அறுபத்தி ரெண்டு வயசு வரையும் திருப்புகழே, அறுபத்தி ஓரு வயசு வரையும். இப்போ நான் போட ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, அறுபத்தி ரெண்டு. இப்போ என்னுடைய வயசு, இப்போ என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இப்போ தான் வந்து பிறந்தநாள் வந்து போச்சு. நான் செலிப்ரேட் பண்ணல. அறுபத்தி மூணாவது பிறந்த நாள் மே முப்பது தான் என்னுடைய பிறந்த நாள் போயிடுச்சு, நான் கொண்டாடலை. ஆகையினால் இவ்வளோ வயசு வரையும் நாமளே இந்த திருப்புகழை தெரியாமல் இருக்கிறோமே, இதில் எவ்வளோ ஒரு தமிழில் அருமையாக கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர். இதை விட என்ன வேணும்? ஒன்றுமே வேணாம். அவ்வளோ ஒரு எல்லாத்தையும் கேட்கக்கூடிய அருமையான சுலபமான தமிழில் கொடுத்துருக்காரு. நம்ம இதுகாலம் இதெல்லாம் தெரியாமல் இருந்துட்டுமே முருகா, என்னை ஏன் இப்படி சோதிச்சுட்டே, உன்னையே தானே நான் சின்ன வயசுலேருந்து கும்பிட்டுன்னுக்கிறேன், என்னை இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல, இது கூட தெரியாமையே போயிடாம எங்கள் அப்பா எனக்கு அறிவுரை வழங்கினாரே திருப்புகழ் பாடுமான்னு. அது எங்கள் அப்பனுக்கு கோடான கோடி நன்றி. முருகப்பெருமான் நான் எப்படிடா அப்பா பாடுவேன் அப்படின்னம்னா, நீ பாடு நீ பாடு ஏதோ ஒன்று தக்கா புக்கான்னு பாட ஆரம்பித்தேன். முருகப்பெருமான் என்னுடைய சிந்தையில் வந்து எனக்கு பாட அனுமதி கொடுத்தாரு. நான் இந்த புக்கை எடுத்து வச்சுட்டு இந்த கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு பாடணும்னு நினச்சா தக்கா புக்கான்னு தான் பாடுவேன். ஓரளவுக்கு இதை திறந்து வச்சு முருகப்பெருமான் தான் என்னை வழி நடத்துகிறார். எனக்கு சுயமாக பாட தெரியாது. நம்மளுக்கே இவ்வளோ காலம் தெரியலையே, நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும் தான் இந்த பதிவை போடுறேன். கேட்டு இப்பிறவி தப்புனா எப்பிறவி வாய்க்குமோ, இப்போ இந்த மனித பிறவி எடுத்த இப்பிறவியை முருகப்பெருமானுடைய திருவருளை பெற கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் எல்லாத்தையும் பாடுங்க. நம்ம படி பிறக்கும் போதே படிச்சுட்டு வர்றதில்லை, அதுதான் சொல்லியிருக்கேன். தெரியாமல் இருக்கிறது தப்பு கிடையாது, தெரியாமையே இருக்கிறது தான் தவறு. ஆகையினால் தெரிஞ்சுக்குங்க, பாடுங்க, படிங்க, வாங்க. திருச்சிற்றம்பலம். கந்தர் அலங்காரம் பாடல் எழுபத்தி ஒன்று அருணகிரிநாதர் அருளி செய்தது.
துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என் ஆம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம்
குருத்தை ஆறுடைக்கு
ஆறுடை குருநாதன் சொன்ன கருத்தை மனதில் இருத்தும் கண்டீர் முத்தி கை கண்டதே. துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என் ஆம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம் ஆருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனதில் இருத்தும் கண்டீர் முத்தி கை கண்டதே. இந்த பாடலுக்கான விளக்கம்.
தோழ
தோளால் செய்யப்பட்ட துருத்தி என்று சொல்லும்படி கும்பகம் செய்து பிராண வாயுவை சுழற்றி முறியச் செய்து அவ்வாயுவையே உணவாக உண்பித்து இந்த உடலை துன்புறுத்துவதனால் விளையும் பயன் யாது? சிவயோகம் என்னும் முளையை தெரிந்து ஆறு திருமுகங்களை உடைய சர்க்குருநாதராகிய திருமுருகப் பெருமான் உபதேசித்து அருளிய திருக்கருத்தை உங்கள் மனதில் நிலைபெறச் செய்வீர்களானால் முக்தியால் ஆகிய பேரின்பம் உங்கள் கைக்கு எட்டியதாகும். பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? இப்போ இதெல்லாம் படிக்க போய் தானே நம்மளுக்கு தெரியுது. நீங்கள் சுவாச பயிற்சி, அந்த பயிற்சி இப்படியெல்லாம் பண்ணி பிராணவாயுவை ஏற்றி உடம்பை கஷ்டப்பட்டு நீங்கள் வருத்த வேணாம். முருகப்பெருமானையே நினச்சி அவருடைய நாமாவை உபதே அவர் உபதேசித்த அருளிய திருக்கருத்தை உங்கள் மனசில் நிலை பெறச் செய்தால் அதுவே போதுமானது. முருகா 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 முருகா. நேற்று என்ன சொன்னார்? விழிக்கு துணை மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்னுட்டார். நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், முருகப்பெருமானை நினச்சி அவனுடைய திருவடியை பற்றுங்க, முருகான்னு சொல்லுங்க. அவனுடைய வேலும் மயிலும் நம்மளுக்கு துணையாக வரும் அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்லியிருக்காரு. இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? பயந்த தனி வழிக்கு முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. இதை தவிர உங்களுடைய மனசில் எதுவும் ஒழிக்கக்கூடாது. அதை ஏன் சொல்லிக்கிட்டு நம்ம காலத்தை கழிக்கலாம். அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என் ஆம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம் ஆறுடைக்குரு நாதன்சொன்ன கருத்தை மனதில் இருத்தும் கண்டீர் முக்தி கை கண்டதே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த மந்திரத்தை விடாம ஜபம் பண்ணுங்க. நாம் வேற ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. முருகா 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 முருகா, எனக்கு எப்போதும் நீதான்ப்பா என்னுடைய வழிக்கும் எனக்கும் துணையாக நிற்கணும், என் வாழ்க்கைக்கும் நீதான்ப்பா துணை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை சிந்திங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.